Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். இன்றைய லலிதா சகஸ்ரநாமத்தில் அறுநூற்று இருபத்தி ஓராவது நாமம் தொடங்கி அறுநூற்று இருபத்தி ஆறாவது நாமம் வரை நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் வரும் நாமம் ஓம் திவ்ய விக்கிரகாயை நமக என்பதாகும். அழகிய உருவம் படைத்தவள், பல கோடி அண்டங்களை பெற்றவள் என்றாலும் அவளது மேனி அழகு சிறிதும் குன்றவில்லை. அறுநூற்று இருபத்தி இரண்டாவது நாமம் ஓம் கிளீங்காரியை நமக என்பதாகும். கிளீம் என்ற வித்தெழுத்தின் வடிவினள். காமராஜ பீஜம் என்னும் வித்தெழுத்து கிளீம் ஆகும். அதன் வடிவில் இருப்பவள். அறுநூற்று இருபத்தி மூன்றாவது நாமம் ஓம் கேவலாயை நமக என்பதாகும். தனித்து இருப்பவள். அனைத்திலும் அவள் கலந்து நின்றாலும் அவளது தனித்தன்மை மாறுவதில்லை. அறுநூற்று இருபத்தி நான்காவது நாமம் ஓம் குஹ்யாயை நமக என்பதாகும். ரகசியமானவள், எளிதில் அறிய முடியாத இதயம் என்னும் குகையில் அடங்கி இருப்பவள். உள்முக பார்வையினால் அவளை காணலாம். அறுநூற்று இருபத்தி ஐந்தாவது நாமம் ஓம் கைவல்ய பததாயின்யை நமக என்பதாகும். கைவல்ய முக்தியை அருள்பவள். முக்தி நிலை ஐந்து வகையானது என்பர். சாலோக்கியம், சாமீபியம், சாரூபியம், சாயுஜ்யம், கைவல்யம் ஆகிய ஐந்தில் முதல் நான்கும் மீண்டும் பிறப்பை அளிக்கக்கூடியது. தூய ஞானம் பெற்ற நிலையில் அடையும் கைவல்ய முக்தியே நிலையானது என்றும் கூறுவர். இதனையே அழியா முக்தி ஆனந்தம் என்று பாடுகிறார் அபிராமி பட்டர். அறுநூற்று இருபத்தி ஆறாவது நாமம் ஓம் திரிபுராயை நமக என்பதாகும். மும்மூர்த்திகளுக்கும் முந்தியவள். முப்புறம், முப்பால், முத்தி, மும்முறை போன்று மும்மூன்றாக உள்ள அனைத்திலும் உறைபவள். பொருந்திய முப்புரை என்கிறது அபிராமி அந்தாதி. அனைத்திற்கும் மூல காரணமாகிய பிரணவத்தில் உள்ள அக்ஷரத்ரயம் என்ற அ, உ, ம ஆகிய மூன்று எழுத்துக்களின் உட்பொருளாய் பொருந்துவதால் முப்புரை என்றனர். முதல் மூன்று வேதங்களும் திரயி எனப்படும். மூன்று வேதங்களின் உட்பொருளாய் பனையும் கொழுந்தும் பதிகொண்ட வேருமாய் பொருந்துவதால் தேவியை முப்புரை என்றார். ரிக்வேதம் அக்னிமீட்டே என்ற அகரத்தில் தொடங்குகிறது. யஜுர்வேதம் இஷேத்வா என்று இக்கரத்தில் தொடங்குகிறது. சாமவேதம் அக்ன ஆயாகி என்ற அகரத்தில் தொடங்குகிறது.
அ, இ, அ ஆகிய இம்மூன்று தொடக்க எழுத்துக்களும் இணைந்து ஐம் என்னும் வாக்பவ பீஜம் தோன்றுகிறது. ஒரு சீடனின் நேர்குரு சத்குரு என்றும், அவரது குரு குருவின் குரு பரமகுரு என்றும், அவருடைய குரு பரமேஷ்டி குரு என்றும் அழைக்கப்படுகின்றனர். இம்மூன்று குருநாதர்களிடத்தும் பொருந்தி அருள் செய்வதால் முப்புரை ஆனாள். நமது பெற்றோர் ஜென்மகுரு என்றும், கல்வி புகட்டும் ஆசிரியர் வித்யாகுரு என்றும், மந்திர உபதேசம் செய்யும் குருநாதர் தீக்ஷா குரு என்றும் அழைக்கப்படுகிறார். இவர்களிடத்து பொருந்தி அருள் பாலிப்பதால் முப்புரை எனப்பட்டாள். தட்சிணாக்னி, கார்பத்யம், ஆகவனீயம் என்று வழிபாட்டுக்குரிய முத்தீயிலும் பொருந்துவதால் அவளை பொருந்திய முப்புரை என்றார். மூன்று உடல்களாகிய ஸ்தூல சரீரம், சூக்ஷ்ம சரீரம், காரண சரீரம் ஆகிய மூன்று உடல்களில் பொருந்தி உறைவதால் அம்பிகை பொருந்திய முப்புரை ஆனாள். குண்டலினி யோகத்தில் கூறப்படும் இடை, பிங்கலை, சுடுமுனை ஆகிய நாடிகளில் பொருந்துவதால் திரிபுரை ஆனாள். மூலாதாரம் முதலான ஆறு ஆதாரங்களும் மூன்று கண்டங்களாக பிரிக்கப்பட்டு அக்னி கண்டம், சூரிய கண்டம், சோமகண்டம் என்று மூன்று கண்டங்களில் பொருந்துபவளை பொருந்திய முப்புரை என்றார். குண்டலினி சக்தி மேலெழும்பும் வழியில் உள்ள பிரம்ம கிரந்தி, விஷ்ணு கிரந்தி, ருத்ர கிரந்தி. குண்டலினி சக்தி மேலெழும்பும் வழியில் உள்ள பிரம்ம கிரந்தி, விஷ்ணு கிரந்தி, ருத்ர கிரந்தி என்ற மூன்று முடிச்சுகளிலும் பொருந்துவதால் அவள் முப்புரை ஆனாள். திரிகோணகாய் என்றபடி முக்கோணங்களில் ஆவாகனம் செய்து வழிபடுவதால் அவள் திரிபுரை ஆனாள். ஸ்ரீவித்தையில் கூறப்படும் வாக்பவ கூட்டம், சக்தி கூட்டம், காமகிரி கூட்டம் ஆகிய கூடங்களில் பொருந்துவதாய் அவள் திரிபுரை ஆனாள். கீழ், நடு, மேல் உலகங்கள் அனைத்திலும் உறைவதால் அவள் திரிபுரை ஆனாள். மும்மூர்த்திகளிடத்தும் அவரவர் உலகங்களில் பொருந்தி உறைவதால் அவள் திரிபுரை ஆனாள். படைத்தல், காத்தல், அழித்தல் என்னும் மூன்று செயல்களிலும் அவளே ஆதிக்கம் செலுத்துவதால் திரிபுரை ஆனாள். இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தி ஆகிய மூவகை ஆற்றல்களாக விளங்குவதால் முப்புரை ஆனாள். ஜாகிர, ஸ்வப்ன, சுஷுப்தி என்னும் மூன்று நிலைகளுக்கும் அவளே காரணமாய் இருப்பதால் திரிபுரை ஆனாள். சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம் என்று மூன்று குணங்களையும் தானே தந்து அவளே பொருந்துவதால் அவள் திரிபுரை ஆனாள். முச்சுடர்கள் எனப்படும் சூரியன், சந்திரன், அக்னி ஆகியவற்றில் பொருந்துவதால் அவள் திரிபுரை ஆனாள்.
அறம், பொருள், இன்பம் என்னும் முப்பாலில் நிலை பெறுவதால் அவள் முப்புரை ஆனாள். கடவுளுக்கு மூன்று நிலைகள் உள்ளன. பொன்னும் அணிகலனும் போன்ற அபேத நிலை, குடமும் நீரும் போன்ற பேத நிலை, மலரும் மணமும் போன்ற பேதாபேத நிலை. இம்மூன்று நிலைகளிலும் பொருந்துவதால் தேவியை திரிபுரை என்றார். அறிவு, அறிபவன், அறியப்படு பொருள் ஆகிய ஞானம், ஞாத்தா, ஞேயம் என்று மூன்றுமாக திகழ்வதால் அவள் திரிபுரை ஆனாள். தாபத்ரயங்கள் என்னும் ஆணவம், கன்மம், மாயை ஆகிய மும்மலங்களுக்கு காரணமாகி பிறகு தானே அவற்றை நீக்கவும் உதவுவதால் அவள் முப்புரை ஆனாள். யக்ஞப்பிரியா, யக்ஞகர்த்தி, எஜமான ஸ்வரூபிணி என்ற நாமங்களில் கூறியபடி வேள்வி உவப்பவள், வேள்வி செய்பவள், வேள்விக்கு உரியவள் ஆகிய மூன்றுமாய் பொருந்துவதால் முப்புரை என்றார். மணி, மந்திர ஔடதம் என்னும் மூன்றாகவும் விளங்குகிறாள். மணியே எனவும் பிணிக்கு மருந்தே எனவும் அபிராமி அந்தாதியே குறிப்பிடுகிறது. நேற்று, இன்று, நாளை என எக்காலத்திலும் தான் நிலையாக நின்று நிலவுவதால் அவள் முப்புரை ஆனாள். காலை சந்தி, மாலை சந்தி, உச்சிவேளை ஆகிய மூன்று வேளைகளில் செய்யும் சந்தியாவந்தன வழிபாட்டில் அவளே காயத்ரி, சாவித்ரி, சரஸ்வதி என பொருந்துவதால் பொருந்திய முப்புரை என்றார். துர்வாச முனிவர் இயற்றிய லலிதா ஸ்தவரத்தினம் என்னும் ஸ்ரீநகர விமர்சனத்தில் மகாமேருவின் கிழக்கு, தென்மேற்கு, வடமேற்கு ஆகிய திசைகளின் கோடியில் இருக்கும் பிரம்ம, விஷ்ணு, ருத்ர உலகங்களுக்கு ஆதாரமான மூன்று தாழ்வரைகளை வணங்குகிறேன் என்று கூறுகிறார். அந்த முப்புறத்தில் பொருந்துவதால் முப்புரை ஆனாள். மற்றும் ஸ்ரீவித்தையில் குறிப்பிடப்படும் ஜாலந்திர பீட்டம், காமகிரி பீட்டம், ஓட்யான பீட்டம் ஆகிய மூன்று பீடங்களில் பொருந்துவதால் அவள் திரிபுரை ஆனாள். அம்பிகை வழிபாட்டின் மூன்று முக்கிய அம்சங்களான குருநாதர், உபாசகர், தேவி ஆகிய மூவரின் வடிவாகத் திகழ்வதால் முப்புரை ஆனாள். ஸ்ரீவித்தையில் மூன்று குருமண்டலங்கள் குறிப்பிடப்படுகின்றன. திவ்யௌக்க குருமண்டலம் தெய்வ நிலையில் உள்ள குருநாதர்களின் குழு என்று பொருள். தட்சிணாமூர்த்தி, ஹயக்ரீவர், சரஸ்வதி, சுவாமிநாதன் போன்ற குருநாதர்கள் இவ்வகையில் அடங்குவர். இரண்டாவதாக சித்தௌக்க குருமண்டலம் கூறப்படுகிறது. இதனுள் சித்த புருஷர்களாகிய அகத்தியர், திருஞான சம்பந்தர், ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் போன்றவர்கள் அடங்குவர். மூன்றாவதாக மானௌக்க குருமண்டலம்.
மானுட ஞானாசிரியர்களான பாஸ்கரராயர், முத்துசுவாமி தீட்சிதர் போன்றவர்கள் இவ்வகையில் அடங்குவர். இம்மூன்று குருநாதர்களின் குழுக்களுக்கும் வழிபாடு இயற்றுவது ஸ்ரீவித்யா மரபு. அம்மூன்று குருமண்டலங்களிலும் பொருந்துவதால் அவள் திரிபுரை ஆனாள். ஆத்தியாத்மிகம், ஆதி பௌத்திகம், ஆதி தெய்வீகம் என்னும் மூன்று வகையான துன்பங்கள் நமக்கு ஏற்படுகின்றன. அவற்றை கொடுப்பவளும் அவளே. ஆக்கம் தானாவாள், அழிவு நிலையாவாள். நோவும் கொலையும் நுவலனா பீடைகளும் சாவும் சலிப்பும் எனத்தான் பல கணமுடையாள் என்பார் பாரதியார். மூவகை இடர்களுக்கும் காரணமாய் பொருந்துவதால் அவள் முப்புரை ஆனாள். மனம், வாக்கு, காயம் என்னும் மூன்றிலும் பொருந்துவதாலும் மனம், புத்தி, சித்தம் ஆகிய மூன்றிலும் பொருந்துவதாலும் அவள் முப்புரை ஆகிறாள். மூர்த்தி, தலம், தீர்த்தம் ஆகிய மூன்றும் அவளுடைய சாநித்தியத்தால் சிறப்பு பெறுகின்றன. எனவே பொருந்திய முப்புரை என்கிறார். பக்தி மார்க்கம், ஞான மார்க்கம், கர்ம மார்க்கம் ஆகிய மூன்று நெறிகளிலும் பொருந்துவதால் அவள் திரிபுரை ஆகிறாள். அத்வைதம், துவைத்தம், விசிஷ்டாத்வைத்தம் ஆகிய மூன்று சித்தாந்தங்களிலும் அம்பிகைக்கு இடம் உண்டு. அதனாலும் அவள் திரிபுரை ஆகிறாள். ஸ்ரீவித்தையில் குறிப்பிடப்படும் காதி வித்தை, ஹாதி வித்தை, சாதி வித்தை ஆகிய மூன்றிலும் பொருந்துவதால் அவள் திரிபுரை ஆகிறாள். முக்கோணங்களின் மூன்று பக்கங்களும் முறையே மந்திரம், தந்திரம், யந்திரம் ஆகியவற்றை குறிக்கும். அவற்றில் பொருந்துவதால் அவள் பொருந்திய முப்புரை ஆனாள். அம்பிகை வழிபாட்டு நெறியில் ஆனந்த பைரவ மதம், ஹயக்ரீவ மதம், தட்சிணாமூர்த்தி மதம் என்று மூன்று உட்பிரிவுகள் உண்டு. அவற்றில் பொருந்துவதால் அவள் திரிபுரை ஆகிறாள். ஸ்ரீசக்கரத்திலும் மூன்று உட்பிரிவுகள் உண்டு. சம்ஹார சக்கரம், ஸ்திதி சக்கரம், சிருஷ்டி சக்கரம் ஆகிய அம்மூன்று உட்பிரிவுகளிலும் பொருந்துவதால் முப்புரை என்றார். பரமாத்ம தத்துவம் ஈஸ்வரன், ஜீவன், பிரம்மாண்டம் என மூன்றாக விரிகிறது. இதனை இறைவன், உயிர்கள், உலகங்கள் என்று தமிழில் கூறலாம். அம்மூன்றில் பொருந்துவதால் பொருந்திய முப்புரை ஆனாள். ஸ்ரீசக்கரத்தின் ஒன்பது ஆவரணங்களிலும் முறையே திரிபுரா, திரிபுரேசி, திரிபுர சுந்தரி, திரிபுரா வாசினி, திரிபுரா ஸ்ரீ, திரிபுர மாலினி, திரிபுர சித்தா, திரிபுராம்பிகா, மகா திரிபுர சுந்தரி ஆகிய தேவதைகளின் உருவில் அம்பிகையே எழுந்தருளுவதால் பொருந்திய முப்புரை என்றார்.
சௌந்தரிய லகரி உரையில் பிரம்மஸ்ரீ தேதியூர் சுப்பிரமணிய சாஸ்திரிகள் புறம் என்று பீஜாட்சரத்துக்கு பெயர் உண்டு என்கிறார். பராம்பிகையின் மூல மந்திர வர்ணங்களே திரிபுரம் என்று சொல்லப்படும். அந்த மூன்று பீஜாட்சரங்களாகிய தூய பாலை சிவபெருமான் தனது மனம் என்னும் மத்தினால் கடைந்தார். அதிலிருந்து வெண்ணெய் போல ஜெகதீஸ்வரியின் ஸ்வரூபம் ஆவிர்பவித்தது. அக்காரணத்தால் பரமசிவனுக்கு திரிபுர மதனன் என்று பெயர் உண்டாயிற்று. தன்னுடைய மூன்று வித்து எழுத்துக்களாகிய புறத்தில் பொருந்துவதால் பொருந்திய முப்புரை என்றார். நாற்பத்தி மூன்றாவதாக உண்மையாய், அதாவது சத்தாய் இருத்தல், அறிவாய் சித்தாக இருத்தல், மகிழ்வாய் ஆனந்தமாக இருத்தல் ஆகிய மூன்றும் இறை இயல்புகளாகும். சத்கூட்டல் சித்கூட்டல் ஆனந்தம் சமம் சச்சிதானந்தம் என்பர். ச கூட்டல் உமா கூட்டல் ஸ்கந்தனான சோமாஸ்கந்த வடிவம் இதனையே உணர்த்துகிறது. நாற்பத்து மூன்று முக்கோணங்களுக்கு இடையில் வாழும் அம்பிகையின் திருவடிகளில் இந்த நாற்பத்து மூன்று விளக்கங்களையும் சமர்ப்பிக்கிறேன் என்று பருத்தியூர் டாக்டர் கே சந்தானராமன் தனது உரையில் குறிப்பிடுகிறார். திரிபுரை என்னும் நாமத்திற்கு இந்த நாற்பத்தி மூன்று விளக்கங்களும் அவரது அபிராமி அந்தாதி பேருரையிலிருந்து இங்கே வழங்கப்பட்டது. சொல்லுக்கடங்காவே பராசக்தி சூரத்தனங்களெல்லாம் வல்லமை தந்திடுவாள் பராசக்தி வாழியென்றே துதிப்போம் என்ற மகாகவி பாரதியாரின் வரிகளை நினைவு கூர்ந்து இன்றைய நிகழ்வு நிறைவு பெறுகிறது. நாளையும் அன்னையின் சிறப்புகளை கூறும் பெயர்களையும் அதற்கான விளக்கங்களையும் தொடர்ந்து சிந்திப்போம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் அறுநூற்றி இருபத்தி ஓராவது நாமம் தொடங்கி அறுநூற்றி இருபத்தி ஆறாவது நாமம் வரை நாமங்களையும் அதற்கான விளக்கங்களையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.